சத்தியத்தின் மறுபக்கம்.
காலமே நீ எழுந்து கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாய் ஒரு புதிய நாளை, காலை பொழுதை காணச் செய்த தேவனுக்கு மனதார நன்றி செலுத்துவோம். இப்பொழுது காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப எங்களோடு இணைந்திருக்கிற உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறோம். இந்த ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டது ஒரு நல்ல நாளின் காலை நேரத்திற்காக நாங்கள் உம்மை மனதார துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, எங்கள் தேவனாகிய கர்த்தர் இதுவரை எங்களை பத்திரமாய் நடத்தி வந்த பாதைகளை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த புதிய நாளிலும் இந்த ஜெப வேளையிலே ஒன்று சேர்ந்து உம்மை உயர்த்த ஆயத்தமாய் இருக்கிறோம். இந்த ஜெப வேளைகளுக்கு ஆசீர்வாதமாக்கி தாருங்கப்பா. பாடுகிற பாடல், ஸ்தோத்திர பலிகள், தியானங்கள், ஜெப துவங்கள் ஒவ்வொன்றும் எங்கள் தேவனுக்கு மகிமையை கொண்டு வரட்டும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பே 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 ஆருயிர் உறவே ஆனந்தம் ஆனந்தமே. ஒரு பழைய பாடலை சேர்ந்து பாடலாம். அன்பே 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 ஆருயிருறவே ஆனந்தமானந்தமே ஆனந்தமானந்தமே.
ஒரு நாளும் தயை கண்டேனையா, அந்நாள் என்னை வெறுத்தேனையா. ஒரு நாளும் தயை கண்டேனையா, அந்நாள் என்னை வெறுத்தேனையா. உந்தையை பெரிதையா,
என் மேலும்
உந்தையை பெரிதையா, உந்தையை பெரிதையா,
என் மேலும்
உந்தையை பெரிதையா.
அன்பே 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 ஆருயிருறவே
ஆனந்தமானந்தமே
ஆனந்தமான
ஆனந்தமே.
பரலோகத்தின் அருமை பொருளை
பரலோகத்தின் அருமை பொருளை நரலோகரில் அன்பேனையா.
பரலோகத்தின் அருமை பொருளை
நரலோகரில் அன்பேனையா. ஆழம் அறிவேனோ அன்பின் ஆழம் அறிவேனோ, ஆழம் அறிவேனோ அன்பின் ஆழம் அறிவேனோ. அன்பே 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 ஆருயிருறவே ஆனந்தமானந்தமே ஆனந்தமானந்தமே. அலைந்தேன் பல நாள் உமையோ மாரியா மறந்தே திரிந்த துரோகியை. அலைந்தேன் பல நாள் உமையோ மாரியா மறந்தே திரிந்த துரோகியை. அணைத்தீர் அன்பாலே எனையோம் அணைத்தீர் அன்பாலே, அணைத்தீர் அன்பாலே எனையோம் அணைத்தீர் அன்பாலே. அன்பே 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 ஆருயிருறவே ஆனந்தமானந்தமே ஆனந்தமானந்தமே. பூலோகத்தின் பொருளின் மகிமை அழியும் புல்லின் பூவை போல். பூலோகத்தின் பொருளின் மகிமை அழியும் புல்லின் பூவை போல். வாடாதே ஐயா அன்பு வாடாதே ஐயா, வாடாதே ஐயா அன்பு வாடாதே ஐயா. அன்பே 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 ஆருயிருறவே ஆனந்தமானந்தமே ஆனந்தமானந்தமே.
அப்படியே இருக்கிற இடங்களில் கண்களை மூடி ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிறோம். இந்த காலை பொழுதுல உதடுகளின் கனிகளாகிய ஸ்தோத்திர பலிகளை அப்படியே அப்பாவுக்கு செலுத்த போகிறோம். ஸ்தோத்திர பலி இடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வேளையில கூட கர்த்தரை மகிமைப்படுத்தும்படியாய், நாமத்தை உயர்த்தும்படியாய் கர்த்தர் கொடுத்த அந்த நல்ல நாள் அதிகாலை வேளையில வாய்களை திறந்து ஆண்டவர் அப்படியே மகிமை செலுத்துவோம். ஸ்தோத்திரம் பிதாவை, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரேமே துதிக்கிறோம், வல்லவரேமே துதிக்கிறோம், மகிமையானவரேமே துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரேமே துதிக்கிறோம், துதிக்கிறோம். அண்ட சராசரங்களை வார்த்தையினால சிருஷ்டித்தவரேமே துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். சகலத்தையும் ஆள்பவரேமே துதிக்கிறோம். ஆதியும் அந்தமும் மானவரேமே துதிக்கிறோம். அல்பாவும் உமேகாவும் மானவரேமே துதிக்கிறோம். இருப்பவரும் இருந்தவரும் வருகிறவரும் ஆகியவரேமே நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நேற்றும் இன்றும் என்று மாறாதவரே உம்மை துதிக்கிறோம். நான் கர்த்தர், நான் மாறாதவர், நான் இருக்கிறவராக இருக்கிறேன் என்று சொன்னவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம், உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. இஸ்ரவேலின் ஜெயபல மானவரே உம்மை துதிக்கிறோம். யோசனைகளிலே பெரியவரே உம்மை துதிக்கிறோம். செயல்களில் வல்லவரே உம்மை துதிக்கிறோம். அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஏழு பொன் குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவுகிறவரே உம்மை துதிக்கிறோம். எங்களுக்காக பிதாவினிடத்துல பரிந்து பேசுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வாக்கு கடங்காத பெருமூச்சோடு வேண்டுதல் செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பலன் தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாதுகாப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்கள் துக்கங்களை சந்தோஷமாய் மாற பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கண்ணீர் யாவும் துடைக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஐயா. இரவெல்லாம் எங்களை கண்மணி போல பாதுகாத்து இந்த புதிய நாளை காண செய்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி. இந்த நாளையும் எங்கள் வாழ்நாளோடு கூட்டி சேர்த்திருக்கிறீரே, உமக்கு நன்றியப்பா, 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 நன்றியப்பா. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் தந்திருக்கிறீங்களே, நன்றியப்பா, நன்றியப்பா. ஒரு நாளும் குறைவில்லாதபடி நடத்தி வந்திருக்கிறீங்களே, அந்தந்த நாளுக்கு அதினதின் தேவைகளை சந்தித்து வந்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி அப்பா. ஹல்லேலூயா. வியாதிப்பட்ட நேரத்துல சுகம் தந்தீங்களே, நன்றி அப்பா. பலவீனப்பட்ட நேரத்துல பலன் தந்தீங்களே, நன்றி அப்பா. சோர்ந்து போன நேரத்துல தைரியம் தந்தீங்களே, நன்றி அப்பா.
தனிமையில துணை நின்றீரே, நன்றி அப்பா. உடைக்கப்பட்ட நேரங்களில உருவாக்குனீங்களே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. மனிதர்கள் தூற்றும் பொழுது நல் துணையாயிருந்தீங்களே, நன்றி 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 அப்பா. நன்றி செலுத்துகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. இரக்கமுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். உருக்கம் நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த வேளையில கூட எங்களை ஒரு விசை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. நினைவினாலும் செயலினாலும் செய்த பாவங்களை ஆண்டவரே மன்னித்து கழுவி சுத்திகரிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கழுவுமுடைய திருரத்தத்தினால் கரை நீங்க எங்களுடைய இருதயத்தை என்று சொல்லி உம்முடைய சமூகத்தில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஐயா. ரத்தத்தால் எங்களை கழுவி நீர் தூய்மையாக்குகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த ஜெப வேளையில எங்களை ஒவ்வொருவரையும் ஆட்கொண்டு வழி நடத்துங்க. இப்ப கூட வேதவசனத்தை வாசித்து ஜெபிக்க போறோம். ஆவியானவர் எங்களோடு கூட பேசுவீரா. இந்த நாளிலே கூட காலை பொழுதுல மெல்லிய சத்தத்தை நாங்கள் கேட்க எங்களுக்கு கிருபை செய்வீரா. பிரசன்னத்துல மூடிக்கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். ரூத்தின் புஸ்தகம் மூணாவது அதிகாரம் முழுவதும் வாசிக்கலாம். பதினெட்டு வசனங்கள் இருக்கு. ரூத் மூணாவது அதிகாரம் முழுவதும்.
பின்பு அவள் மாமியாகிய நகோமி அவளை நோக்கி, என் மகளே, நீ சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி நான் உனக்கு சௌக்கியத்தை தேடாதிருப்பேனோ?
நீ போவாசின் வேலைக்காரிகளோடே கூடியிருந்தாயே, அவன் நம்முடைய உறவின் முறையான் அல்லவா? இதோ அவன் இன்று ராத்திரி களத்திலே வாற்கோதுமை தூற்றுவான்.
நீ குளித்து எண்ணெய் பூசி உன் வஸ்திரங்களை உடுத்திக் கொண்டு அந்த களத்திற்கு போ. அந்த மனுஷன் புசித்து குடித்து தீருமட்டும் அவன் கண்ணுக்கு எதிர்படாமல் இரு.
அவன் படுத்து கொண்ட போது அவன் படுத்திருக்கும் இடத்தை நீ பார்த்திருந்து போய் அவன் கால்களின் மேல் மூடியிருக்கிற போர்வையை ஒதுக்கி நீ படுத்துக்கொள். அப்பொழுது நீ செய்ய வேண்டியது இன்னதென்று அவன் உனக்கு சொல்லுவான் என்றாள்.
அதற்கு அவள், நீர் எனக்கு சொன்னபடி எல்லாம் செய்வேன் என்றாள்.
அவள் களத்திற்கு போய் தன் மாமி தனக்கு கற்பித்தபடியெல்லாம் செய்தாள்.
போவாஸ் புசித்து குடித்து மகிழ்ச்சியாயிருந்து ஒரு அம்பாரத்து அடியிலே வந்து படுத்து கொண்டான். அப்பொழுது அவள் மெல்ல போய் அவன் கால்களின் மேல் மூடியிருக்கிற போர்வையை ஒதுக்கி படுத்து கொண்டாள்.
பாதி ராத்திரியிலே அந்த மனுஷன் அருண்டு திரும்பி ஒரு ஸ்திரீ தன் பாதத்தண்டையிலே படுத்திருக்கிறதை கண்டு,
நீ யார் என்று கேட்டான். அவள், நான் உம்முடைய அடியாளாகிய ரூத், நீர் உம்முடைய அடியாள் மேல் உம்முடைய போர்வையை விரியும், நீர் சுதந்திரவாளி என்றாள்.
அதற்கு அவன், மகளே, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாயாக. நீ தரித்திரரும் ஐஸ்வர்யவான்களுமான வாலிபர்களின் பிறகே போகாததினால் உன் முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன் பிந்தின நற்குணம் உத்தமமாய் இருக்கிறது.
இப்போதும் மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடி எல்லாம் செய்வேன். நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊரார் எல்லாரும் அறிவார்கள்.
நான் சுதந்திரவாளி என்பது மெய்தான், ஆனாலும் என்னிலும் கிட்டின சுதந்திரவாளி ஒருவன் இருக்கிறான்.
ராத்திரிக்கு தங்கியிரு, நாளைக்கு அவன் உன்னை சுதந்திர முறையாய் விவாகம் பண்ண சம்மதித்தால் நல்லது. அவன் விவாகம் பண் பண்ணட்டும். அவன் உன்னை விவாகம் பண்ண மனதில்லாதிருந்தானாயாகில் நான் உன்னை சுதந்திர முறையாய் விவாகம் பண்ணுவேன் என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு ஆணையிடுகிறேன். விடியற்காலம் மட்டும் படுத்து கொண்டிரு என்றான்.
அவள் விடியற்காலம் மட்டும் அவன் பாதத்தண்டையில் படுத்திருந்து, களத்திலே ஒரு ஸ்திரீ வந்ததாக ஒருவருக்கும் தெரிவிக்க வேண்டாம் என்று அவன் சொல்லியிருந்தபடியால் ஒருவர் முகம் ஒருவருக்கு தெரியாததற்கு முன்னே எழுந்திருந்தாள்.
அவன் அவளை நோக்கி, நீ போர்த்தி கொண்டிருக்கிற போர்வையை விரித்து பிடி என்றான். அவள் அதை பிடித்தபோது அவன் அதிலே ஆறு படி வாற்கோதுமையை அளந்து போட்டு அவள் மேல் தூக்கிவிட்டு பட்டணத்திற்கு புறப்பட்டு வந்தான்.
அவள் தன் மாமியினிடத்தில் வந்தபோது அவள், என் மகளே, உன் செய்தி என்ன என்று கேட்டாள். அப்பொழுது அவள் அந்த மனுஷன் தனக்கு செய்ததையெல்லாம் அவளுக்கு விவரித்தாள்.
மேலும் அவர், நீ உன் மாமியாரண்டைக்கு வெறுமையாய் போக வேண்டாம் என்று சொல்லி இந்த ஆறுபடி வார்கோதுமையை எனக்கு கொடுத்தார் என்றாள்.
அப்பொழுது அவள், என் மகளே, இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியும் மட்டும் பொறுத்திரு. அந்த மனுஷன் இன்றைக்கு இந்த காரியத்தை முடிக்கும் முன் இளைப்பாற மாட்டான் என்றாள்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய நிஜம் டிவியில் நடக்கிற காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற அந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில எல்லா நாளும் நீங்களும் பங்கெடுத்து ஆண்டவரை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் நல்லவர். இன்றைக்கு வாசிக்க கேட்ட இந்த ரூத்தின் புஸ்தகம் மூணாவது அதிகாரம் எல்லாருக்கும் தெரிந்த, படித்த, நம்ம நேசிக்கிற ஒரு வேத பகுதி.
அதை விளக்கமாய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் ஒரு சில காரியங்களை கற்றுக்கொள்வதற்காகத்தான் நாம் அங்கு கூடியிருக்கிறோம் இல்லையா? ஆமா, இங்க ஒரு வசனம் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. உன் முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன் பிந்தின நற்குணம் உத்தமமாயிருக்கிறது. உன் நற்குணம் உத்தமமாயிருக்கிறது. ஒரு நல்ல ஒரு வார்த்தை, உன் நற்குணம். இந்த வார்த்தை யாருக்கு சொல்லப்படுகிறதுனா ரூத்துக்கு சொல்லப்படுகிறது. ரூத்தை பார்த்து சொல்லப்படுகிறது. சொன்னது யார் அப்படின்னா போவாஸ் சொல்லுகிற ஒரு வார்த்தை தான், உன் பிந்தின நற்குணம். இது யாருக்கு சொல்லப்படுது அப்படிங்கிறதான் கேள்வி. ரூத்துக்கு சொன்னாலும் அது யாரு? இந்த ரூத் ஒரு மோவாபிய பெண்மணி, அதிலேயும் நகோமியினுடைய மருமகள், அதிலேயும் இன்னொருவனுடைய மனைவியா இருந்தவள். அவளுக்குத்தான் சொல்லப்படுகிற பிந்தின நற்குணம், பிந்தின நற்குணம் சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு சம்பவம் நமக்கு தெரிஞ்சதுனால நம்ம அதை குறித்து அதிகமாய் விளக்கமாய் சொல்ல வேண்டியதில்லை. இந்த இடத்துல பார்க்கிற பொழுது ஒரு போவாஸ் ரூத்தை பார்த்து உன் பிந்தின நற்குணம் அப்படின்னு சொல்லுகிறாரே, இதே போல இன்றைக்கு நம்மையும் பார்த்து உங்க நற்குணம் சூப்பர் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறார். நம்ம பார்த்து ஒருத்தர் உன் பிந்தின நற்குணம் சூப்பர் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறார். நாம இந்த சமுதாயத்துல தான் இருக்கிறோம், இந்த உலகத்துக்குள்ளதான் இருக்கிறோம். இந்த உலகமும் பொல்லாங்கனுக்குள்ள கிடக்கிறதுன்னு வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட சமயத்துல நாம எப்படி இருக்கணும்? இந்த ஆமான் இருக்கிறார் பாருங்க, யார்? எஸ்தர் நடவடிக்கைகள் புஸ்தகத்துல நம்ம வாசிக்கிறோமே. ஆமா, நம்ம கிட்ட ஒரு ஒரு விதமான ஜனங்கள் பரவி இருக்கிறாங்க. அவங்களுடைய நடவடிக்கை எல்லாமே மற்றவங்களோட விகற்பமா இருக்குன்னு சொல்லி போய் ராஜா கிட்ட போட்டு கொடுக்கறத பாக்குறோம். அப்படின்னா தேவ ஜனங்களுடைய நடவடிக்கையே அது எப்பவும் வித்தியாசமா இருக்கணும். தானியேல், சாத்ராக்கு, மேஷாக்கு, ஆபேத்நேகோ சொல்லப்படுகிற அனனியா, மீசாவேல், அசரியா இவனுடைய செயல்பாடுகள் வித்தியாசமா இருந்தது. அதனால தான் மற்றவங்க வித்தியாசமா அவங்கள பார்த்தாங்க. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய நடவடிக்கைகளும் வித்தியாசமா இருக்கணும். பிந்தின நற்குணம் இன்றைக்கு எப்படி இருக்குது? கானாவூர் கல்யாண வீட்டுல முந்தின ரசத்தை விட பிந்தின ரசம் ருசியுள்ளதா இருந்தது. ஏன்னா அது ஆண்டவர் செய்த அற்புதம். அது ஆண்டவர் செய்த அற்புதம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் அற்புதம் செய்திருக்கிறார். இல்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா? இல்ல நான் நானா கிறிஸ்தவனா மாறிட்டு சொல்ல முடியுமா? தேவனுடைய அன்பு நம்மை இழுத்து கொண்டது. ஏன்னா அவருடைய அன்பு அவ்வளவு நல்லது, அவ்வளவு வெளியேறப்பெற்றது. ஆமா, இன்றைக்கு இதை அறிந்திருக்கிற, புரிந்திருக்கிற, நான் கிறிஸ்தவன் என்று சொல்லுகிற நன் என்னுடைய நம்முடைய பிந்தின குணம் எப்படி இருக்குது?
அதை தான் இங்க நம்ம பார்க்கணும். உண்மையில் நம்ம இந்த உலகத்துக்குள்ள பொல்லாங்கனுக்குள்ள உலகம் கிடக்குது, உலகத்துக்குள்ளதான் நாம கிடக்கிறோம். இப்ப நம்முடைய சுபாவங்கள் மற்றவங்க பார்வைக்கு உன் பிந்தின நற்குணம் உத்தமமா இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கணும் இருக்கணும். இதைத்தான் ஆண்டவரும் விரும்புகிறார், ஆண்டவரும் அதைத்தான் விரும்புகிறார். சரி, நமக்கு ஆஹ் பவுலப்போஸ்தலனுடைய வாழ்க்கை சரித்திரம் நல்லா தெரியும். பவுலப்போஸ்தலனுடைய வாழ்க்கையில நம்ம ஒன்பதாம் அதிகாரத்துல பார்க்கிறோம். எங்க அவன் அப்போஸ்தலர் நடவடிக்கையில ஒன்பதாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா அவன் செஞ்ச காரியம் எல்லாம் தெரியும். இப்ப ஆண்டவர் சந்திச்ச பிறகு அனனியா கிட்ட ஆண்டவர் சொல்லுகிறார், அருமையான ஒரு தீர்க்கதரிசி, தேவனுடைய மனுஷன், ஆண்டவர் சொல்லுகிறார், எப்பா போ, இங்க நேர் தெருவுல ஒரு மனுஷன் இருக்கிறான், அவன் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், நீ அவன் மேல கை வைக்கவும் அவனுடைய கண்களில் இருக்கிற பலவீனம் மாறவும் அவன் தரிசனம் கண்டான், நீ போ அப்படின்னு சொல்லும் போது அனனியாவோட ஸ்டேட்மெண்ட் என்னது? ஐயையோ, அந்த மனுஷன் அத்தனை பேரையும் கட்டி இழுத்து கொண்டு வந்து காவல்ல போட்டு உபத்திரவப்படுத்துற ஆள் அல்லவா அப்படின்னு சொல்றார். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும். இங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது அதிகாரத்தை வசனத்தை நான் வாசிக்கிறேன். அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் பிரஜாதிகளுக்கும் ராஜாக்களும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரம். அப்படியே ஆண்டவர் சொல்கிற ஒரு ஐயா அவன் அப்படிப்பட்டவன் இல்லையா அப்படின்னு அனனியாவோட ஸ்டேட்மெண்ட். ஆனால் ஆண்டவர் சொல்கிற காரியம், நான் தெரிந்து கொண்ட ஒரு பாத்திரம், அதாவது ஒரு மாற்றம் அடைந்திருக்கிறான், அவருடைய பிந்தின குணம் சூப்பரா இருக்கு போ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றத பார்க்கணும். இன்னைக்கு ஆண்டவர் இதே அனுபவத்தை நம்மிடத்திலையும் எதிர்பார்க்கிறார், இதே அனுபவத்தை நம்மிடத்திலும் எதிர்பார்க்கிறார். கலாத்தியா நாட்டு சபைகளுக்கு பவுலப்போஸ்தலன் எழுதுகிற பொழுதும் இதே மாதிரி ஒரு வார்த்தை எழுதுவார். ஆமா, நீங்க ஆவியின் கனிகள்னு சொல்லி படிப்பீங்க. நம்ம இதுல படிச்சிருக்கிறோம். கலாத்தியர் நிருபத்துல ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு வசனங்களை வாசிச்சு பார்க்கும்போது ஆவியின் கனியோ அப்படின்னு வரும். அதுல இருபத்தி மூணு, இருபத்தி நாலு அந்த வசனங்கள் இருக்கு. இருபத்தி நாலாவது வசனத்துல கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். அழகா சொல்லுவார், கிறிஸ்துவினுடையவர்கள். இன்றைக்கு நாம கிறிஸ்துவினுடையவர்களா இருக்கிறோமா? கிறிஸ்து நம்மை வேறு பிரித்திருக்கிறார் என்று அறிந்திருக்கிறோமா?
அறிந்திருந்தால் நம்முடைய பிந்தின குணம் எப்படி இருக்கிறதுன்னு ஒரு கேள்வியை கேட்டு பார்த்திருக்கிறோமா? இந்த காலை நேரத்துல உங்க உங்க பணிகளுக்கு போறீங்க, சமுதாயத்துக்குள்ள போக போறீங்க, உங்க அலுவலகத்துக்கு போக போறீங்க, நீங்க இருக்கிற கல்லூரிக்கு பள்ளிக்கூடத்துக்கு போக போறீங்க, உங்க வியாபார ஸ்தலத்துக்கு போக போறீங்க, இல்ல ஏதோ ஒரு இடத்துல வேலை செய்றீங்க, அந்த இடத்துக்கு போக போறீங்க. ஏன் பிந்தின குணம் இன்னைக்கு எப்படி இருக்கு? ஆமா, ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு பதினேழுல பாக்குற ஒருவர் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறார், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. நான் எப்படி இருக்கிறேன்? என் பிந்தின குணம் உத்தமமா இருக்குதா? ஒரு கேள்வியை கேட்டுட்டு இன்னைக்கு உங்களுடைய பணிகளுக்கு போங்க. இது நல்லது. நம்மை பார்க்கிற ஜனங்கள் ஆண்டவரை மகிமைப்படுத்துவாங்க. அது மாத்திரமல்ல, நம்முடைய காரியங்கள் வாய்க்கும். ஆமா, சாத்ராக்கு மேஷாக்கு ஆபேத்நேகோன்னு சொல்லக்கூடிய அனனியா, மீசாவேல், அசரியா அவங்க காரியம் வாய்த்தது. தானியேல் காரியம் வாய்த்தது. பவுலப்போஸ்தலனுடைய வாழ்க்கை வாய்த்தது. உபத்திரவங்கள் வந்துச்சு, பாடு வந்துச்சு, ஒண்ணும் வேதனைப்படுத்த முடியல. ஏன்னா பிந்தின குணம் நற்குணமாய் இருந்தது. தேவநாமம் மகிமைப்பட்டது. ஆண்டவரும் அவர்களுக்காக பெரிய கருணை செய்தார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையிலும் அதே நன்மையை செய்வதற்கு ஆண்டவர் ஆயத்தமாயிருக்கிறார். உங்க பிந்தின குணம் இதுவரைக்கும் சரியா இல்லைன்னா இன்றைக்கு மாற்றிக்கொள்ளுவோம். ஒரு கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். நாம அறைஞ்சிட்டோமா? ஒரு பரிசுத்தமான ஒரு ஜீவியம் வாழ்வதற்கு அர்ப்பணித்திருக்கிறோமா? ஒரு கேள்வியோடு கூட நம்முடைய பணிகளுக்கு போவோம். கர்த்தர் இன்றைக்கு நிச்சயமாக உடைய பிந்தின குணம் நற்குணமாய் இருக்கும்படிக்கு உடைய ஆசீர்வதிப்பார். உங்க குடும்பங்களிலே சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாயிருக்கும். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. அப்படி முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதுக்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். கொடுத்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளிலேயும் காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெபங்களை இணைந்து பாடி நாமத்தை மகிமைப்படுத்தி வேதவசத்தை வாசித்து தியானிக்க கொடுத்த மேலான கிருபைக்காய் நன்றி சொல்லுகிறோம் ஐயா. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுப்பீராக. இந்த நாள் காலை முதல் பிள்ளைகளோடு கூட உம்முடைய கரம் கூட இருந்து தாங்கி வழி நடத்தட்டும் ஐயா. பிள்ளைகளுக்கு வேண்டியபடியெல்லாம் என் ஆண்டவர் இன்றைக்கு நீங்க செய்ய போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, சகலத்தையும் செய்ய வல்லவர், சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்ய வல்லவர் நீரப்பா. இன்றைக்கு பிள்ளைகளுடைய தேவைகள் என்ன உண்டோ, என்னென்ன தேவைகள் உண்டோ, என்னென்ன எதிர்பார்ப்புகள் உண்டோ, சகலத்தையும் என் ஆண்டவர் நேர்த்தியாய் செய்து முடிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. பிள்ளைகளோடு கூட இருந்து வழி நடத்துவீராக. வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு சுகம் உண்டாகட்டும் அப்பா. சரீரத்துல காணப்படுகிற வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் மறைந்து போவதாக. இந்த உயிர்த்தெழுந்த வல்லமை இந்த காலை பொழுதிலே பிள்ளைகள் சரீரத்துல இறங்கட்டும் ஐயா. பலவீனப்பட்ட பகுதியில் உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய அத்தனை பலவீனங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மாறிப்போவதாக.
ஒரு அற்புதத்தை காண செய்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும். பாவ பழக்க வழக்கத்துல சிக்கி தவிக்கிற பிள்ளைகள், போதை பழக்க வழக்கத்துக்கு அடிமையாயிருக்கிற பிள்ளைகளை என் ஆண்டவர் விடுவித்தருளுவீராக. ரட்சிப்பு உம்முடையதையா. பிள்ளைகளை பிரித்தெடுங்க ஆண்டவரே. இந்த பாவ பழக்க வழக்கத்திலிருந்து பிள்ளைகளை பிரித்தெடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். தேவன் செய்யப்படுவதற்காய் நன்றி சொல்லுகிறோம். வேலையில் கூட படிக்கிற பிள்ளைக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க, ஞாபகத்தை கொடுங்க, படிப்புல கவனம் செலுத்த உதவி செய்யுங்க. மேற்படிப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு விரும்புகிற கோர்ஸை படிக்க ஆண்டவர் கிருபை செய்யுங்க. வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு விரும்புகிற வேலை இன்னைக்கு கிடைக்கட்டும் ஐயா. எந்தெந்த இன்டர்வியூக்கெல்லாம் போறாங்களோ உமக்கு சித்தமானால் அந்த வேலை பிள்ளைகளுக்கு கிடைக்க என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. யார் கண்களிலே தயவு கிடைக்கணுமோ கிடைக்கும்படி செய்யுங்கப்பா. வேலை பார்க்குற இடத்துல நிம்மதியா பணி செய்ய உதவி செய்யுங்க. டிரான்ஸ்பர் ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அது கிடைக்கும்படி செய்யுங்கப்பா. திருமண தடைகளை மாற்றுங்கப்பா. திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும். திருமண வயதை கடந்து பல ஆண்டுகளாக இருக்கிற பிள்ளைகள் உண்டையா. பிள்ளைகளுக்கு ஒரு ஏற்ற துணையை கொண்டு வந்து பிள்ளையுடைய எதிர்கால வாழ்க்கை கட்டி எழுப்பப்பட என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய கற்ப தடைகளை மாற்றுங்க. கற்பத்தின் கனி உண்டாகட்டும் ஐயா. திருமணமாகி பல ஆண்டுகள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் கண்ணீரோடு வேதனையோடு விரக்தியான நிலைமையில இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். கற்பத்தின் கனி உம்மால் வரும் சுதந்திரம். அந்த சுதந்திரத்தை பிள்ளைகளுக்கு நீர் தருவீராக. செய்யப்படுவதற்காய் நன்றி. கருத்தெடுத்திருக்கிற பிள்ளைகளுக்கு சுகப்பிரசவத்தை காண உதவி செய்யுங்க. குடும்பங்களில சமாதானம் உண்டாகட்டும் ஐயா. குடும்பங்களில சந்தோஷம் உண்டாகட்டும் ஐயா. பிரிவினைகள் போட்டி பொறாமைகள் மாறட்டும் ஐயா. ஐக்கியம் உண்டாகட்டும் ஐயா. பிரிவினை உண்டாக்குகிற எல்லா காரியங்களும் இயேசுவின் நாமத்தில் செயலிழந்து போவதாக. குடும்ப உறவுகள் சீர்பொருந்தட்டும் ஆண்டவர். கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்கப்பா. செய்கிற விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். விளைச்சல் பெருகட்டும் ஆண்டவரே. என் தேவன் செய்வீராக. என் தேவன் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, செய்கிற விவசாயத்தை ஆசீர்வதிக்கிறது போல வியாபாரங்களை ஆசீர்வதிங்க, தொழிலை ஆசீர்வதிங்க. பிள்ளைகள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலையும் ஒரு விருத்தி உண்டாகட்டும். வருமானங்கள் பெருகட்டும் ஐயா. தோல்விகள் நஷ்டங்கள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. கடன் பாரங்கள் மாறட்டும் ஐயா. தரித்திரங்கள் மாறட்டும். பிள்ளைகளுக்கு வரவேண்டியவைகள் வந்து சேரட்டும். நியாயமாக வரவேண்டியவைகள் வரட்டும் ஆண்டவரே. தரித்திரங்கள் மாற உதவி செய்.
வீடு கட்டுகிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். வீடு கட்ட ஆசைப்படுற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். எல்லாம் நேர்த்தியாய் நடக்கட்டும் ஐயா. தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படட்டும். வீட்டை கட்டி அதுல சுகமாய் குடியிருக்க பண்ணுவீரா. கோர்ட்டு கேஸ் காரியங்களுக்காக ஜெபிக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் கூட பிள்ளைகளுக்கு நீங்க நீதி செய்யுங்க, பிள்ளைகளுக்கு நியாயம் செய்யுங்க, பிள்ளைகளுக்காக என் தேவன் நீர் வழக்காடுவீராக. நீங்க செய்ய போறதற்காய் நன்றி, நீங்க செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். கிருபைகள் பெருகட்டும், கண்மணி போல காத்தருளுங்க. இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க ஆண்டவரே. இன்னைக்கு பிள்ளைகள் எங்க போனாலும் வந்தாலும் உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும், உம்முடைய பாதுகாப்பு உண்டாகட்டும் ஐயா. ரத்த கோட்டைக்குள்ள மறைத்துக் கொள்ளுங்க. இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்,
ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாளும் காலையில் நடக்கிற இந்த ஜெபத்துல நீங்களும் பங்கு பெறுங்க. இந்த ஜெப வேளையை உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். அவங்களும் காலையிலே இந்த ஜெபத்துல இணைந்து ஜெபித்து தங்கள் வேலைகளை செய்தால் கர்த்தர் நிச்சயமாகவே இந்த நாளில் நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தருவார். ஓகே, நாளைக்கு மீண்டும் இதே ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.